நமது ஆன்மீக பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று சிவபுராணத்தின் இரண்டாவது பகுதியை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க பதிவிற்குள் போகலாம். அதற்கு முன்பு உங்களுக்கு சிவபெருமானை பிடிக்கும் என்றால் கமெண்டில் ஓம் நமச்சிவாய என்று சொல்லுங்கள். வாங்க பதிவிற்குள் போகலாம். பிரம்மா தனது படைப்பு தொழிலை தொடங்க ஆரம்பிக்கிறார். காக்கும் தெய்வமான திருமாலை உதவிக்கு கூப்பிடுகிறார். காக்கும் கடவுளான திருமாலும் உயிர்கள் சுவாசிக்கக்கூடிய பிராணவாயுவை உருவாக்குகிறார். அவருடைய உதவியால பல இடங்கள் தோன்றுகிறது. உயிர்கள் வாழ தகுதியான நிலப்பரப்புகள், அண்டம், பல்வேறு உலகங்கள் எல்லாம் உருவாகிறது. திருமால் மூலம் உருவான நிலப்பரப்புல உயிர்கள் உருவாக தொடங்குது. பிரம்மா ஓட பிள்ளைகளும் உருவாகுறாங்க. ஆனா பிரம்மாவுக்கு அவங்க கிட்ட இருந்து எந்த உதவியும் கிடைக்கவில்லை. அதனால சோர்ந்து போன பிரம்மதேவனோ மறுபடியும் சிவபெருமானை சரணடைகிறார். சிவபெருமான் தன்னுடைய அருளால் பிரம்மாவோட பிரதிநிதிகளான பிரஜாதிபதிகளை உருவாக்குகிறார். அவங்களும் படைப்பு தொழிலில் பிரம்மாவுக்கு உதவியாக இருக்காங்க. மரிசி, அங்கரசர், அத்திரி, புலஸ்தியர், புலகர், கிருது, வசிஷ்டர், தக்சன், திருகு, நாரதர் என்னும் பத்து பேரும் தான் பிரஜாதிபதிகள். இவங்களுக்கு அடுத்த சப்தரிஷிகள் உருவாகுகின்றனர். அத்திரி, பரத்வாஜர், ஜமத்கனி, காசியபர், கௌதமர், வசிஷ்டர், விஸ்வாமித்திரர் இந்த ஏழு பேரும் தான் சப்தரிஷிகள். இவங்க நான்கு வேதங்களையும் தன்னுடைய தவத்தால் கற்றுக்கொண்டவர்கள். காசியபர்கிட்ட இருந்து தேவர்களும் அரசர்களும் உருவாகின்றனர். அவர்கிட்ட இருந்து தான் மற்ற உயிர்களும் மனித குலமும் தோன்றின. இந்த தொன்மியவியலின் அடிப்படையில் முக்கியமான ரிஷியான காசியபர் ம மரிசி முனிவரின் மகன் தச்ச பிரஜாதிபதியின் பதிமூணு மகள்களான அதிதி, திதி, ஹத்ரு, வினதா, தனு, முனி, சுரதா, சுரபி, தாமிரா, அரிஷ்டா, சுரேசா, புரோதவிசை, இரா, விஸ்வாலையும் பதங்க யாமினி என்கிற பெண்களையும் மணமுடித்தார். தட்ச பிரஜாதிபதி தனுடைய மகளான பிரசூதியையும் மணமுடிக்கிறாரு.
இவங்களுக்கோ அறுபது மகள்கள் பிறக்கிறார். அவர்களில் பதிமூணு பேரை காசிப முனிவருக்கு மணமுடித்து கொடுக்கிறார் தட்சன். ரோகிணி, கார்த்திகை போன்ற இருபத்தேழு நட்சத்திரங்களை சோமன் என்கிற சந்திரனுக்கு தட்சன் மணமுடித்து கொடுக்கிறார். ரதி மன்மதனை திருமணம் செய்து கொள்கிறார். மீதம் இருக்கும் பெண்களை அரிஷ்டநேமி, பாகிபுத்திரர், அங்கரசர் என்கிற முனிவர்களுக்கு மணமுடித்து கொடுக்கிறார் தட்சன். யமதர்மனுக்கு மணம் கொடு கொடுத்த பத்து மகள்களில் அருந்ததியோட மக்களோ சிறப்பு பெற்று இருக்கிறார்கள். வாசுக்களோட மக்கள் வசுக்கள் என அழைக்கப்படுகிறார். அவங்கள ஒருத்தன் தான் அனலன். பிரபசாமி மகன்தான் தேவலோக சிற்பியான விஸ்வகர்மா. சாத்தியாவின் மக்கள் சாத்திய தேவர்கள். விஸ்வாவோட மக்கள் விஸ்வதேவர்கள். அதிதி காசியபர் தம்பதியோட மக்கள் ஆதித்தர்கள். திதி காசியபர்களோட மக்கள் தான் திரணியன், திரணியன் கஸ்பு அகத்தியர்கள். முனிக்கு பிறந்தவர்கள் ரம்பையர்கள். தன்னுடைய புத்திரர்கள் தானவர்கள். சுரசையோட மக்கள் ப பசுக்களும் எருமைகளும். ஆதிசேஷன் உள்ளிட்ட நவநாகங்களும் கத்ருவோட குழந்தைகள். வினோதாவோட மக்கள் அரணனும் கருடனும். அரி அரிஷ்டாவோட குழந்தைகள் தான் கந்தவர்கள். எச்சினியும் எச்சர்களும் காசாய்க்கு பிறக்கின்றன. தாமிராவோட ஆறு பெண்கள்கிட்ட இருந்து கழுகுகள், குல ஆந்தைகள், ராஜாளிகள், காக்கைகள், நீர்ப்பறவை, குதிரை, ஒட்டகங்கள் தோன்றுகின்றன. குரோதாவோட இருந்து ஆயிரக்கணக்கான மக்களும் பாம்புகளும் தோன்றின. இலைகிட்ட இருந்து மரம், கொடி, செடி என பல வகையானவை தோன்றுகின்றன. தட்சனோட மகள்களில் அவருக்கு மிகவும் பிரியமான மகள்தான் தாட்சியாயினி. இவங்களை தான் சதின்னு கூட அழைப்பாங்க. வேதங்களையும் உபநிடதங்களையும் இளம் வயதிலேயே தெளிவாக கற்று தேர்ச்சியடைந்த சதி தேவியே தக்ஷனுக்கு பிடித்த மகளாக இருந்து வந்தார். விஷ்ணு பகவானை வழிபட்டு வந்த தட்ச பிரஜாதிபதி தன்னுடைய குடும்பத்தையும் அவரை ஏ வழிபட சொல்கிறார். சிவபெருமானின் மகிமையை கேட்டு தெரிஞ்சுக்கிற தாட்சியாயினிக்கு ஒரு முறை சிவனை பார்ப்பதற்கும் ஒரு அரிய வாய்ப்பு கிடைக்கிறது.
மணந்தால் சிவனை தான் மணக்க வேண்டும் என்ற தாட்சியாயினி மனதில் ஆழமாக பதிந்துவிட்டது. சதா சர்வகாலமும் சிவபெருமானின் நினைப்பிலேயே இருக்காங்க தாட்சியாயினி. ஆனால் தட்சனுக்கு தாட்சியாயினியின் நினைப்பு சுத்தமாக பிடிக்கவில்லை. நீ விரும்புகிற சிவன் சுடுகாட்டுல திரிறவன், அங்குள்ள சாம்பலை பூசுவான், விஷமுள்ள பாம்பை ஆயுதமாக அணிந்திருக்கான், அவனுக்கு மாட மாளிகைன்னு எதுவுமே கிடையாது, அவனுக்கு சொந்த பந்தம்னு எதுவுமே இல்லை, எப்பவும் பார்த்தாலும் பேய் பூதம்னு அதுங்க கூட தான் திரிகிறான் என எவ்வளவு எடுத்து சொல்லினாலும் தாட்சியாயினி கேட்கிறதாக இல்லை. அதனால தான் தந்தையான பிரம்மனிடம் போய் தாட்சியாயினியை பற்றி கூறி முறையிடுகிறார். தட்சன் என் மகளுடைய மனதை நீங்க தான் மாற்றி தரணும்னு வேண்டுறாரு. அதுக்கு பிரம்மதேவன் தாட்சியாயினியோட எண்ணத்தில் எந்த தவறும் இல்லை, அண்ட சராசரங்களுடன் நாயகனான சிவபெருமானின் சரிபாதிதான் தாட்சியாயினி, அவளை சிவபெருமானுக்கு மணமுடித்து வைப்பதுதான் சிறந்ததுன்னு சொல்லி தட்சன் முன்ன செய்த தவத்தை அவருக்கு ஞாபகம் படுத்துகிறார். ஒரு சமயம் மூ உலகத்தையும் ஆளணும் என்கிற ஆசையில தட்சன் தன்னுடைய சிறந்த பலசாலியாக யாரும் இருக்கக்கூடாது என்ற செருக்குடன் இருக்கான். தன்னுடைய ஆளுமையும் வலிமையையும் தக்க வச்சிக்க என்ன செய்ய வேண்டும்னு தன்னுடைய தந்தையான பிரம்மனிடம் ஆலோசனை கேட்கிறார். இவரும் மகன் மேலே இருந்த பாசத்துல அண்டத்தின் நாயகியான ஆதிபராசக்தியிடம் அருள் வேண்டி தட்சனை தவம் இருக்க சொல்கிறார். தட்சனும் அம்பிகையை வேண்டி தவம் இருக்க ஆரம்பிக்கிறான். கடுமையான தவம் செய்த தட்சனுடைய முன் தேவி ஆதிபராசக்தி தோன்றுகிறார். தட்சனே, உன்னுடைய தவத்தில் நான் மனம் பூர்த்தி கொள்கிறேன், உனக்கு என்ன வேண்டுமென்று சொல் என்கிறார். அதற்கு தட்சன், தாயே, மூவுலகத்தின் அதிபதியாக நான் நிலைத்து நிற்க வேண்டுமென்று கேட்கிறார். தேவர்கள், மனிதர்கள் மற்றும் பிற உயிரினங்கள் என எல்லாரும் எனக்கு அடிபணிந்து இருக்க வேண்டும். அதோடு உங்க அம்சத்தில் எனக்கு ஒரு மகள் பிறக்க வேண்டும் என்று வரம் கேட்கிறான்.
பராசக்தி அவதாரத்தில் தன்னுடன் ஒரு மகள் இருந்தால் தன்னை யாராலும் வீழ்த்த முடியாதென்று எண்ணத்தில் கேட்கிறான். பராசக்தியும் தச்சனின் வரத்தை தர முடிவு செய்கிறார். பக்தனே, உன் விருப்பம் எல்லாம் நிறைவேறும். என்றாவது ஒரு நாள் நீ நல்வழியில் இருந்து தவறான வழிக்கு சென்றால் உன் அழிவுக்கு நீயே வழிவகுப்பாய் என்று தாய் ஆதிபராசக்தி கூறுகிறார். உடனே தாய் மறைந்து போகிறாள். அதுக்கப்புறம் தட்சனும் தட்சாமபுரி என்கிற நாட்டை உருவாக்கி பேரும் புகழுடன் ஆட்சி செஞ்சிட்டு வந்தான். தட்சன் செய்த தவத்தை தான் பிரம்மன் நினைவுபடுத்துகிறார். என்னுடைய பேத்தியாகவும் உன்னுடைய மகளாகவும் பிறந்த சதியை நாயகனுடன் சேர்த்து வைத்து தான் நமக்கு நல்லது என்று கூறுகிறார். தட்சனுக்கு இந்த அறிவுரையை எடுத்து கூறிவிட்டு பிரம்மதேவனோ மறைஞ்சு போயிட்டாரு. ஆனால் தட்சனால இதை ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. இந்த திருமணத்திற்கு எந்த சூழ்நிலையிலும் நான் ஒத்துக்கவே மாட்டேன் என்று முடிவு செஞ்சிறாரு. தன்னுடைய மகளான சதியை பார்க்க போறாரு அவரு. அந்த சுடுகாட்டு வாசம் பிடித்த அவனுக்கு ஒரு நாளும் நான் உன்னை மணமுடித்து தரமாட்டேன் என்று கோபத்தில் கூறுகிறார். உன் மனதை கூடிய சீக்கிரத்தில் மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று அங்கிருந்து அவர் கோபத்தில் கிளம்புகிறார். தட்சனுடைய கோபத்தில் கவலை அடைகிற தாட்சியாயினி சிவனை நோக்கி கடும் தவம் செய்ய நினைக்கிறாங்க. அதுக்கான சிறப்பான ஏற்பாடுகளை செய்து சிவனை நோக்கி தவம் செய்ய ஆரம்பிக்கிறார். இன்னொரு பக்கம் சிவனிடம் தாரகாசுரன் என்கிற அசுரன் சாகா வர வேண்டும் என்று ஆணவத்துடன் கே இருக்க, தாரகாசுரன் அரக்கர் குல தலைவரான சுரதபதனின் சகோதரன். கடுமையான தவம் செய்து சிவபெருமானை கவர்ந்து தவம் வாங்கினவன். ஒற்றை காலில் நின்று சூரியனை பார்த்து நூறு வருடங்கள், தண்ணீரை குடித்து மட்டும் நூறு வருடங்கள், காற்றை மட்டும் எடுத்துக்கிட்டு நூறு வருடங்கள், வெயிலில் நூறு வருடங்கள், கிளைகளை பிடித்து கொண்டு நூறு வருடங்கள், இப்படி தாரகாசுரன் இருந்து கடும் தவத்தினால் சிவபெருமான் அவன் முன் வந்து உனக்கு என்ன வரம் வேண்டும் பக்தா என்று கேட்கிறார். தாரகாசுரனோ சிவபெருமானிடம் சாகாவரம் வேண்டும் என்று கேட்கிறார். அதற்கோ சிவபெருமானோ இந்த உலகத்துல பிறக்கிற ஒரு உயிர் என்றோ ஒரு நாள் கண்டிப்பாக மடிந்து போகணும் என்று கூறுகிறார். இதுதான் இயற்கையின் நியதி என்றும் சொல்கிறார். பிரம்மா ஒவ்வொரு நாளும் ஒரு உயிரை இறக்க செய்து மறு உயிரை உருவாக்குவார். இந்த சுழற்சியை நம்ம தடுக்க கூடாதுன்னு சொல்ல தாரகாசுரனுக்கு ஏமாற்றமாக போய்விட்டது.
அதற்கோ தாரகாசுரன் சிவபெருமானிடம் உங்களுடைய குமரர்களால் மட்டுமே எனக்கு அழிவு வேண்டுமென்னு கெஞ்சி கேட்கிறார். சிவபெருமானோ ஆதி ஆதியோகியான சிவபெருமானுக்கு குழந்தை பிறக்காதுன்னு தைரியத்துல இப்படி ஒரு வரத்தை அவரோ கேட்கிறார். உலக நாயகனான சிவபெருமானுக்கு நாளை என்ன நடக்குதுன்னு தெரியாமலா இருக்கும்? அதற்கும் சிவபெருமான் புன்னகை சிரிப்புடன் வரத்தை கொடுக்கிறார். தாரகாசுரனே, நீ சந்த சந்தோஷத்துடன் உன் நாட்டுக்கு திரும்பி போய் வா என்று மனமார்ந்த தவத்தை பெற்று செல்கிறான். அவனோ தேவர்களிடம் வீண் வம்பு இழுத்து யுத்தம் செய்கிறான். தனக்கு நிகர் யாரும் இல்லை என்று ஆணவத்துடன் எல்லா உயிர்களையும் வதைக்கிறான். தன்னுடைய மகள் தாட்சியாயினி சிவன் மீது கொண்ட காதலை கேட்டு தாரகாசுரன் கவலைப்படுகிறான். இந்த தட்சனுடைய மகள் சிவபெருமான் மீது காதல் கொண்டுள்ளாளா என்று கோபமுற்ற தாரகாசுரன் எப்படியாவது சிவபெருமானும் தாட்சியாயினியும் மணம் முடிப்பதை நாம் தடுக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டே தாரகாசுரன் இருக்கிறான். தாட்சியாயினியோட தவத்தை கலைக்க அசுரர்களை அனுப்பி வைக்கிறான். அசுரர்களோ மாயவலையை உருவாக்கி தாட்சியாயினியோட தவத்தை கலைத்து அவர்களை தாய்க்க முயற்சிக்கிறார். இப்போது சிவபெருமானோ நேர்ல வந்து தாட்சியாயினியின் தவத்தை கலைக்க முன் முயன்ற அரக்கர்களை தன்னுடைய சூலாயத்தால் அழிக்கிறார். தன்னுடைய தவத்தை தடுக்க வந்த அசுரர்களுக்கு அழித்ததுக்கு நன்றி சொல்லி தன்னுடைய கடும் தவத்தை திரும்பவும் தொடங்க ஆரம்பிக்கிறார் சதிதேவி. அவருடைய தவத்தை பார்த்து சிவபெருமான் மகிழ்ச்சியடைந்து அவர் முன் வந்து, உன் தவத்தால் நான் மகிழ்ச்சி அடைந்தேன் பக்தியே, உனக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேட்கிறார். தாயோ அதுக்கு சதிதேவியே, இந்த பக்தையை உங்கள் மனைவியாக ஏற்று என்னை ஆட்கொள்ள வேண்டும் என்று வேண்டுகோள் வைக்க சிவபெருமானும் சிரித்த முகத்துடன் அப்படியே ஆகட்டும் தேவி என்று அருள் செய்கிறார். சந்தோஷத்துல சதி தேவியோ சிவபெருமான ஆலிங்கனம் செய்கிறார். பல யுகங்களாக பிரிந்து இருந்த தன்னுடைய சக்தியை அணைத்துக் கொள்கிறார். சக்தியும் சிவனும் இணைந்து நிற்க தடுக்கிற வகையில் அந்த நேரத்தில் தட்சன் தன் மகள் அறைக்குள் வருகிறார். தன்னுடைய மகளுக்கு சுயம்வரம் செய்ய நினைத்த தட்சன் ரிஷிகளுக்கும் முனிவர்களுக்கும் சுயம்வரத்தை பற்றிய தகவல்களை அனுப்பி வைக்கிறார்.
இந்த நல்ல விஷயத்தை தானே தன் சொ வாயால் தன் மகளிடம் சொல்ல வேண்டும் என்று தச்சன் அந்த நேரத்தில் அந்த அறைக்குள் வருகிறான். தச்சன் உள்ளே நுழைந்ததும் அங்கிருந்து சிவபெருமான் மறைஞ்சிட்டாரு. சுயம்பரம் பற்றி தச்சன் கூறும்போது தாட்சியானி என்ன சொல்வதென்று அறியாமல் திகைத்து நிற்கிறாள். தந்தைக்கு சிவபெருமானை பிடிக்காது என்பதால் அவர் என்ன சொல்வதென்று நிற்கிறார். திருமணம் செய்யும் நாளும் வந்துவிட்டது. மூவுலகத்திலிருந்தும் அரசர்களும் ரிஷிகளும் முனிவர்களும் வந்து நிற்கிறார். அதே சமயம் சுயம்வரத்தில் சதியை கொல்ல சொல்லி தாரகாசுரன் அரக்கர்களை அனுப்புகிறான். தச்சனுடைய அரண்மனை வாயிலேயே ஆய ஆயுதத்துடன் வந்த அரக்கர்களை தச்சனுடைய வேலையாட்கள் நிறுத்தி வைக்கிறார்கள். நீ எங்கே இருந்து வருகிறார், நீ எதற்காக ஆயுதம் கொண்டு வருகிறார் என்று அவர்களுடன் வாக்குவாதம் இட்டு கொண்டு இருக்கிறார். அங்கு சின்ன சண்டை ஒன்று அப்படியே உருவாகுகிறது. இதை உணர்ந்த தட்சனோ தன் மகளுக்கு வந்த வரன்களை எல்லாம் வந்துவிட்டது என்று கூறி அரண்மனை கா காவல்காரர்களிடம் கதவுகளை பூட்ட சொல்லி உத்தரவு போடுகிறார். தன்னுடைய முயற்சியில் தோல்வியடைந்த அசுரர்களோ போய் தாரகாசுரரிடம் இதை பற்றி கூறுகிறார். நாங்கள் இந்த போரில் நாங்கள் தோற்றுவிட்டோம். நீங்கள் சொன்ன வேலையை எங்களால் சரியாக பார்க்க முடியவில்லை என்று அர அசுரர்கள் தாரகாசுரனிடம் கூறுகிறார். அந்த நேரத்தில் தாரகாசுரனுக்கு தலைக்கு ஏறிய கோபத்தால் அசுரர்களை தானே கொன்று விடுகிறார். அப்போது அங்கு வந்த சுக்ராச்சியார், என்னடா நம்ம இனத்தையே நீ அழிக்கிறாயா என்று அவரிடம் கேள்வி வினகி வினவுகிறார். சுக்ராச்சியார் கேட்ட கேள்வியை பார்த்து தாரகாசுரனோ திகைத்து நிற்கிறார். இத்துடன் நாம் இந்த பதிவை முடித்து நாளை தொடருவோம். ஓம் நமச்சிவாய. இந்த பதிவு உங்களுக்கு படி பிடித்திருந்தால் கமெண்டில் ஓம் நமச்சிவாய என்று சொல்லுங்கள். இதுபோன்ற ஆன்மீக தகவலுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.